Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு தொடருந்து நிலைய விடுதி பகுதியில் தீ விபத்து. செம்மணியில் 111 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். முட்டை விலையில் ஏற்பட போகும் மாற்றம் வெளியானது அறிவிப்பு. மதுபோதையால் கவிழ்ந்த வாகனம், யுவதி உட்பட 4 காயம். தொழில் வாய்ப்புகளை தேடும் இலங்கையர்களுக்கான அறிவிப்பு. யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் படுகொலை. கொடிகமுவையில் தீ விபத்து. அதிகரிக்கும் வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வங்கக்கடலில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கைக்கும் பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மட்டக்களப்பு தொடருந்து நிலையத்தின் விடுதி பகுதியில் தீ விபத்தொன்று சம்பவித்துள்ளது. எனினும் தீயானது நகரசபை தீயணைப்பு படையினர், குருக்கள் மடம் இராணுவத்தினர் உள்ளிட்டோரால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள பனை மரங்கள் உள்ளிட்ட மரங்கள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. குறித்த பகுதியில் சம்பவ தினமான இன்று பகல் 12 மணியளவில் அந்த பகுதியில் உள்ள புல்தரைகளில் பற்றி தீ பரவ தொடங்கியதுடன் பனை மரங்கள் மற்றும் மரங்கள் பற்றியதுடன் தொடருந்து என்ஜின் திரும்பும் பகுதி மற்றும் தொடருந்து எரிபொருள் தாங்கி வைக்கப்பட்டிருக்கும் பகுதியை நோக்கி தீ பரவ தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைக்குழிகளில் இருந்தும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 9 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு அகழ்வு பணியில் 34 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் 24வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் கடந்த பகுதி 9வது நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 34 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 33 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் இந்த வாரம் முட்டைகளின் விலையை 2 ரூபாய் அதிகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக நேற்று நடைபெற்ற விலை நிர்ணய குழுவில் சங்கத்தின் தலைவர் சரத் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி 24 ஆக இருந்த வெள்ளை முட்டையின் பண்ணை விலை 26 ஆகவும் சிவப்பு முட்டையின் பண்ணை விலை 28 ரூபாயாகவும் அறிவிக்கப்பட்டது. முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட முட்டைகளின் மொத்த விலை முறையே 29 ரூபா மற்றும் 31 ரூபாவாகும். அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளதாவது, முட்டைகளின் விலை ஒரு மாதத்திற்கு மேலாக வீழ்ச்சியடைந்து பண்ணையாளர்களை மிகுந்த அழுத்தத்திற்கு உள்ளாக்கியுள்ள நிலையில் பண்ணைகளில் இருந்து பழைய விலங்குகளை அகற்றுவது முட்டைகளின் உபரியை சமநிலைப்படுத்தவும் தேவையை உருவாக்கவும் உதவியுள்ளது. ஒரு முடிவிலிருந்து அனைத்து பண்ணையாளர்களும் காட்டும் ஆதரவும் சங்கம் நிர்ணயிக்க 26க்கு கீழே எந்த பண்ணையாளர்களும் வியாபாரிகளுக்கு வழங்கவில்லை என்றால் மற்றொரு படி முன்னேற முடியும் என்றும் அவர் கூறினார். முட்டைகள் பழுதடையும் தன்மை கொண்டவை என்பதால் அவற்றை சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவில் பிரிக்காமல் விரைவாக விற்று நுகர்வோருக்கு சுத்தமான முட்டைகளை வழங்க வேண்டியதன் அவசியத்தை கருத்தில் கொண்டு இந்த விலையும் முடிவும் செய்யப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஹொரணை இலிம்ப பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் யுவதி உட்பட 4 காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கெப் வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி குடை சாய்ந்ததில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது கெப் வாகனத்தில் பயணித்த யுவதி உட்பட 4 காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கெப் வாகனத்தின் சாரதி மது போதையில் வாகனத்தை செலுத்தியதால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பானில் தொழில் வாய்ப்புகளை தேடும் இலங்கையர்களுக்கான மொழித்திறன் மற்றும் பயிற்சியை மேம்படுத்துவதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த இலக்கை நோக்கி பணியகம் தீவிரமாக செயற்பட்டு வருவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பொது முகாமையாளர் DDP Senanayake கூறியுள்ளார். ஜப்பானின் தாதிய துறையில் இலங்கை பணியாளர்களுக்கான அதிக தேவை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாதியர் பயிற்சியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தொழில்நுட்ப பயிற்சி திட்டத்தின் கீழ் இதுவரையில் 600 இலங்கையர் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுள்ளனர். அத்துடன் 51 பேர் குறிப்பிட்ட திறன் பணியாளர் திட்டத்தின் மூலம் தொழில்களை பெற்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பொது முகாமையாளர் DDP Senanayake தெரிவித்துள்ளார்.
யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் ஒருவர் இரவு படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் முதலாம் குறுக்கு தெரு மணியம் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடைய வைரமுத்து சாந்தலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபரும் 56 வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து உயிரிழந்தவரது சகோதரி வழங்கிய வாக்குமூலத்தில், நான் குறி சொல்லும் வேலை செய்து வருகின்றேன். இரவு மூவர் வீட்டுக்கு வந்து தண்ணீர் கேட்டனர். அவர்களுக்கு தண்ணீர் எடுப்பதற்காக உள்ளே சென்ற வேளை அவர்கள் உள்ளே வந்து என்னை கட்டி போட்டுவிட்டு நகைகளை திருடிச் சென்றனர். பின்னர் அதிகாலை 3 மணியளவில் நான் கட்டினை அவிழ்த்துவிட்டு வெளியே வந்து பார்த்த வேளை தம்பி சடலமாக காணப்பட்டார். இருப்பினும் குறித்த பெண் வழங்கிய வாக்குமூலத்தில் திருப்தி அடையாத போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொடிகமுவில் உள்ள பிலியந்தலை மகாரகம வீதியில் அமைந்துள்ள கடையொன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை கட்டுப்படுத்த ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டை நகராட்சியின் 2 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை பல பகுதிகளில் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிக்கை நாளைய தினத்திற்கு செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் வெப்ப குறியீடு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஓவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் இன்று பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலநடுக்கத்தால் இதுவரை எந்தவித சேதம் ஏற்படவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகே வங்காள விரிகுடாவில் பதிவான நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என இலங்கை புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரக்கோன் தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் இன்று அதிகாலை பதிவான நிலநடுக்கத்தை தொடர்ந்து தீபானி வீரக்கோன் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் மைய கடலுக்கு அடியே 10 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்த நிலையில் நிலநடுக்கத்தை தொடர்ந்து பல பின்னதிர்வுகள் பதிவாகியுள்ளன.
இருப்பினும் இதுவரை உயிரிழப்புகள் அல்லது சொத்து சேதங்கள் எதுவும் பதிவாகவில்லை. இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் 260 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இலங்கையில் அதன் தீவிரம் ரிக்டர் அளவுகோலில் 6.6 பதிவாகியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பெரிய அளவில் இலங்கைக்கு எந்தவித பாதிப்பு இல்லை என்றாலும் காலநிலைகளில் சில வேளை மாற்றங்கள் நிகழலாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஏற்பட்ட பின்னதிர்வுகள் இருந்த போதிலும் இலங்கை மக்கள் இது தொடர்பாக தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் எனவும் தீபானி வீரகோன் அறிவுறுத்தினார். அத்துடன் தற்போது வரை சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை எனவும் காலநிலையில் இலங்கையில் பல மாற்றங்கள் நிகழலாம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.